ரோட்டரி மாவட்டம் மூவாயிரம் ஆளுநர் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் புதுக்கோட்டை கிரவுன் சிட்டி ரோட்டரி சங்கம் தனது நிலைப்பாட்டினை தெளிவுபடுத்தி இருக்கின்றது.
பெருமை கொள்கிறோம். நம்ம சங்கத்துக்கு தலைவருக்காக இந்த காலர் இப்போ புதுசாக வாங்கியிருக்கிறோம். இதை வந்து பெரும் முயற்சி எடுத்து ரொம்ப நாளாக நான் அந்த ப்ராஜெக்ட்லாம் பண்ணாததுக்கு காரணமே இந்த
சங்கத்தின் வெள்ளி விழா ஆண்டு தலைவர் சிவசக்திவேல் அவர்கள் தலைமையில் கூட்டம் நேற்றிரவு புதுக்கோட்டை பழனியப்பா மெஸ் உணவகத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற சங்கத்தின் பொருளாளர் கிருபா ஜெபராஜ் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் கௌரவிக்கப்பட்டனர்.
எண்ணத்தில் உயர் கோட்பாடுகளை வேரூன்ற செய்த உங்களுக்கு எங்கள் நன்றி.
அதனைத் தொடர்ந்து வரும் ஆண்டிற்கு தலைவர், செயலாளர் தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. தலைவராக சோலைமணி அவர்களும் செயலாளராக செல்வம் அவர்களும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர்.
அருள் பெறலாம் உங்களிடம் அடிபணிந்து வேண்டுகிறோம். நன்றி.
நிகழ்வின் முக்கிய நிகழ்வாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் ஆண்டிற்கான ரோட்டரி ஆளுநர் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து ரோட்டரி சங்கத்தால் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைவரும் வாழ்த்தையும் பெற்றிருக்கக்கூடிய லியோவிற்கு தாய் சங்கமான புதுக்கோட்டை கிரவுண்ட் சிட்டி சங்கம் அவரை ஒருமனதாக தேர்வு செய்து அவரை வாழ்த்தியது.
ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம பதவி ஏற்றதும் காலதாமதம் தான். கொஞ்சம் நல்லா பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் நம்ம சங்கம் அடுத்து வரக்கூடிய ஒரு ஐந்து ஆண்டு காலத்திற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமில்லாது எட்டு எட்டு மாவட்டங்கள் வரிசையில், ரோட்டரி மாவட்டம் எட்டு மாவட்டங்கள் வரிசையில் கிரவுண்ட் சிட்டிக்குன்னு ஒரு தனி அடையாளம் இப்போ இருக்குது. இதை விட இன்னும் அடுத்த இடத்துக்கு நம்ம போகணுன்ற அடிப்படையில் அதை கொஞ்சம் விழாவை நல்லா சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். அது மாதிரி நடத்தணும்.
கூட்டத்தில் வெள்ளி விழா பணியேற்பு விழாவை பிரம்மாண்டமாக நடத்தி முடித்து அனைவரின் பாராட்டையும் பெற்ற சங்கத்தின் தலைவர் சிவசக்திவேலுக்கு மூத்த நிர்வாகிகள் சார்பில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
இருக்கக்கூடிய நம்முடைய சங்கத்தின் மூத்த நிர்வாகிகள் அக்பர் சார், திரு கமால் பாய் சார், நடனம் சார், அந்த மூத்த முன்னோடிகள் உள்ளிட்ட முன்னாள் நிர்வாகிகள், நம்ம லியோ சார், பிரசாத் சார்.
அதேபோல் அடுத்து வரும் ட்ரீம்ஸ் ஆண்டின் புதிய பொறுப்புக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள மூத்த நிர்வாகிகள் லியோ, பிரசாத், முருகராஜ் ஆகியோருக்கு கௌரவம் செய்யப்பட்டது. தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் தடகள போட்டியை சிறப்பாக நடத்தி வரும் சங்கத்தின் மூத்த நிர்வாகி செந்தில் அவர்களும் கௌரவிக்கப்பட்டார்.
திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக அவர் ஓய்வில் இருக்கிறாரு. அதனால் அந்த இடத்திற்கு தற்போதைய முன்னாள் செயலாளர் நம்முடைய சோலைமணி சார்
கூட்டம் தொடங்கியவுடன் முதல் நிகழ்வாக சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் ஸ்ரீராம் அவர்களின் தாயார் வேதவள்ளி அம்மையார் மற்றும் ரவிக்குமார் அவர்களின் தந்தையார் அன்பானந்தம் ஆகியோரின் மறைவிற்கு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்வில் சங்கத்தின் மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு நாளை சனிக்கிழமை திருச்சியில் நடைபெறும் யூத் சர்வீஸ் செமினாரில் கலந்து கொள்வது குறித்தும், அதேபோல் இன்ட்ராக்ட் ரோட்ராக்ட் சங்கங்கள் பணியேற்பு விழா குறித்தும் புதிய திட்டங்களை துவங்குவது குறித்தும் விரிவாக ஆலோசித்தனர்.
உருவாரி தண்ணீரை சேமிக்கணும், கரையை பத சரி செய்யணும், மேம்படுத்தணும் அப்படிங்கிறது அந்த பிளானிங்லாம் நம்ம அதை சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் நம்ம திருச்சி போனிக்ஸ் ரோட்டரி சங்கத்தோடு சேர்ந்து நம்ம மாவட்ட மைய நூலகத்தில் ரெண்டு ப்ராஜெக்ட் இப்போ நம்ம நடத்திருக்கிறோம். நான் பணியேற்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு. இப்போ பணியேற்கிறதுக்கு முன்னாடி அடுத்த அப்புறம் இப்போ ஆசிரியர் தினத்தன்னைக்கு ஒரு ஈவெண்ட்டு, இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் வந்து மெட்ட மெட்டீரியல் கொடுக்குறாங்க. அவங்களோட சேர்ந்து ரெண்டு ப்ராஜெக்ட் நடத்திருக்கிறோம். உள்ளபடியே அதிலிருந்து நிறையா பேர் இந்த வாட்டி அரசு தேர்வுக்கு தேர்வாக தேர்வு ஆவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எந்த அடிப்படையில்னா அங்கேயே வந்து எக்ஸாம் வச்சு கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணி உடனே ரிசல்ட்டெல்லாம் பார்த்தாங்க. அதிலிருந்து பார்க்கும்போது அவங்க நிறைய எலிஜிபிள் ஆகியிருந்தாங்கன்றதா ஏற்கனவே வந்து அந்த டீச்சர்ஸ் எல்லாம் ப்ரொஃபஸர்ஸ்லாம் பார்த்து அவங்கள வந்து பாராட்டினாங்க. அந்த அடிப்படையில் அது ஒரு பெரிய நிகழ்வாக தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்குது. முன்னாள் தலைவர்கள்லாம் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் நம்ம ஜாயின்ட் ஆகிட்டோம். நம்ம முருகராஜ் அவர் எல்லாரும் சேர்ந்து நம்ம சோலை எல்லாரும் நிறைய செந்தில் சார்லாம் போயிட்டு வந்தோம். எங்கனாக்கா பெருங்களூரில் அறம் ஆண்டுலேருந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா இங்கே இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கூடம் ஒன்றுக்கு டாய்லெட் பிளாக்கு நம்ம ரோட்டரி சார்பாக பண்ணி கொடுக்குறோம். அது கடந்த ரோ ஆண்டோட ப்ராஜெக்ட்டு. அதை போய் நேற்றுக்கு தொடங்கி வச்சுட்டு பூமி பூஜையெல்லாம் ஏற்கனவே போட்டாச்சு. அந்த நிகழ்வுகள் நேற்றுக்கு தொடங்கி வச்சுட்டு வந்தோம். அது இல்லாமல் வந்து இந்த ஆட்டோ, பிங்க் ஆட்டோ, ஆமாம், இதையும் வந்து திருச்சியில் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம். அதில் நம்ம ரோட்டரி சார்பாக நம்ம சாயந்தரம் எல்லாம் நம்ம கிளப்ல நிறையா டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் சிறப்பு வகுப்பு நடத்துகிறாங்க. ரெகுலர் கிளாஸ் முடிஞ்ச கையோட சிறப்பு வகுப்பு நடத்துகிறாங்க. அந்த பள்ளிக்கு வந்து ஒரு பள்ளி முதல்வர் வேண்டுகோளுக்கு நாங்கள் ஒரு நாற்பது கிலோ வந்து நட்ஸு வாங்கி கொடுத்துருக்குறோம். அதெல்லாம் வந்து அவங்க ரொம்ப வெரி ஹாப்பியாக ஆனாங்க, ஃபீல் பண்ணாங்க. ரோட்டரிக்கு நம்மளுடைய கிரவுண்ட் சிட்டிக்கு ஸ்பெசிஃபிக்காக நன்றி தெரிவித்தாங்க. சின்ன சின்ன நிகழ்வெல்லாம் அப்படியே போயிட்டுருக்குது. பெருசாக வந்து கொஞ்சம் பிளான் பண்ணணும். அதில் அந்த குளம் ப்ராஜெக்ட் இருக்குது. அடுத்து கவர்னர் சொன்னதெல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ரொம்ப இந்த ஒரு மகிழ்ச்சியான தருண தருணத்தில் ஒரு கவலையான நிகழ்வு நடந்து போச்சு. உங்களுக்கு ஒரு செய்தி தெரியும், இன்னொரு செய்தி தெரியாது. அதுக்கு வந்து அந்த அதை நான் வந்து இப்போ பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கு நீங்களாம் முழு ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு இரண்டு நிமிடம் அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது நம்மளுடைய முன்னாள் தலைவர்கள் மிஸ்டர் குரு ஸ்ரீராம் அவருடைய தாயார் அம்மா வந்து வேதவல்லி அம்மா அவர்களும் நம்ம முன்னாள் தலைவர் ரவிக்குமார் சார் அவருடைய ஃபாதர் அன்பானந்தம் அவர்களும் அதே நாளில், நமக்கெல்லாம் தெரியாது, அம்மா ஸ்ரீராம் அண்ணனுடைய அம்மா இறந்தது தான் தெரியும். இன்னைக்கு தான் வந்து அவரை இன்வைட் பண்ணுறதுக்காக கூப்பிடும்போது அவர் ரொம்ப ஒரு ஃபீலாக ஃபீல் பண்ணி சொன்னார். அதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம எல்லாரும் ஒரு இரண்டு நிமிடம் எழுந்து மௌன அஞ்சலி செலுத்துமாறு உங்களை நன்றி. இப்போ வந்து மூவாயிரம் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப் எடுத்துருக்குறாங்க. என்ன பண்ணுறாங்கனாக்கா, அடுத்த டீம் அடுத்த வருஷத்துக்கு உண்டான நம்ம சம் சங்கத்துக்கு உண்டான தலைவர் செயலாளருடைய லிஸ்ட்டு கேட்டு ஒரு வாரமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து இப்போ நம்ம அதை இன்னைக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்கணுன்றதை உங்கள்கிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறேன். பதினோரு பேர் அதில் வந்து நம்மளுடைய சிவபாலனுக்கு நேஷனல் அவார்ட்ஸ் விருது கொடுத்து தமிழக அமைச்சர்கள் கௌரவிச்சிருக்கிறாங்க. அவரை இந்த நேரத்தில் நம்ம வந்து ஹானர் பண்ணி நம்மளுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். ஷால்
வீடியோ தான், எல்லாம் வீடியோ தான். அப்படியே நின்று எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்குவோம், வீடியோ எடுத்துக்குவோம்.
வாழ்த்துக்கள் sir.
வாங்க, அடுத்து எல்லாம் வீடியோ எடுத்துக்குவோம்.
இது டீச்சர்ஸை ஹானர் பண்ணிட்டு டீச்சரை கன்வெர்ட் பண்ணிட்டு வந்திருக்க டீச்சர் வந்திருக்க டீச்சர்ஸை ஹானர் பண்ணிட்டு திருமயத்தில் பணியாற்றிட்டு இருந்த ஆசிரியர் தற்பொழுது வந்து மேலத்தனியத்துக்கு தலைமை ஆசிரியராக பணியாற்ற தகுதி உயர்வு பெற்றிருக்கிறாரு. நீங்கள் வந்து டைரக்டர் வரையும் போகணும்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை கிரவுண்ட் சிட்டி சார்பாக ஒட்டுமொத்த அனைவரும் வாழ்த்துறோம். மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உங்க ஊரா சார்?
வாழ்த்துக்கள் சார். ரொம்ப சந்தோஷம். அவர் சப்போர்ட்டபுளாக இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களையும் இந்த நேரத்தில் வாழ்த்துறோம். வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் ஆண்டிற்கான எலெக்ஷன், அதாவது கவர்னர் எலெக்ஷன் வந்து கால்பர் பண்ணியிருக்கிறாங்க. முறைப்படி கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து மெயில் வந்திருக்குது. அது இல்லாமல் இன்னைக்கு வந்து லெட்டர் வந்திருக்குது. இந்த எலெக்ஷனுக்கு நம்மளுடைய சங்கத்தின் மூத்த தலைவர், மூத்த முன்னாள் துணை ஆளுநர், இப்போது மாவட்ட அளவில் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கிறாரு. கவர்னர் கேண்டிடேட்டுக்கு நான் வந்து அவரை வந்து பரிந்துரை பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் எதுவும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஒரு தகவலை நான் இப்போ அண்மையில் தான் கேள்விப்பட்டிருந்தேன். இந்த வாட்டி அண்ணன் போஸ்ட்டாக வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் வந்து பெருசாக முயற்சியெல்லாம் பண்ணோம். நம்ம மூத்த நிர்வாகிகள்லாம் வந்து அல்லும் பகலும் போய் ரவுண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. கரூரில் ஒரு சம்பவம் நடந்துச்சு அவருக்கு. அதே நேரத்தில் எட்டு மாவட்டத்தில் இருந்தும் நம்மளுடைய மூத்த உறுப்பினர் திரு லியோ அவர்களுக்கு முழு சப்போர்ட்டபுளாக இருக்கணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். அதற்கு உங்களுடைய ஆதரவை வழங்கி எது மாற்று கருத்து இருந்தால் அதையும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு நான் வந்து இரண்டு நிமிடம் விடை உங்களுக்கு வாய்ப்பு அளித்து நான் அமர்கின்றேன். கான்ஃபரன்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் கமிட்டிக்கு வந்து நம்ம முன்னாள் தலைவர், முன்னாள் ஏஜி திரு முருகராஜ் அவர்களும் அவங்க மூன்று பேரும் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. அவர்கள் நம்ம இந்த நேரத்தில் கௌரவிக்க கடமைப்பட்டிருக்கோம். சார், அப்படியே மூணு பேரும் வரும். கடன் வாங்கினவங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் தலைவர். நான் வந்து பேசிக்கு ரோட்ராக்டர்ஸ் தான். நம்ம புதுக்கோட்டை நம்மளுடைய கிரவுண்ட் ஷீட்டில் இருக்கக்கூடிய நம்ம அண்ணன் பிரசாத்தா இருக்கட்டும், ஏற்கனவே இருந்த முன்னாள் தலைவர் முருகபாரதி அவர்களாக இருக்கட்டும், முன்னாள் தலைவர் குரு ஸ்ரீராம் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ரோட்ராக்டர்ஸ்லேருந்து வந்த ஆட்கள் தான். அந்த அடிப்படையில் புதுக்கோட்டையில் புது நம்ம கிருபாலாம் ரோட்ராக்டர்ஸ் தான். விடுபட்டு தான் மன்னிச்சுக்கோங்க, வேறு யாரும். புது ரோட்ராக்ட் கிளப் வந்து நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு, அதுவும் நம்ம கிரவுண்ட் சிட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முழு சுகத்தையோட செயல்பட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து இன்னைக்கு கூட என்கிட்ட ஒரு ஒப்புதல் கேட்டாங்க. அதுக்கு நான் வந்து லெட்டரில் சைன் பண்ணியிருக்கிறேன். அந்த ரோட்ராக்ட் கிளப்பு முழுசாக நம்மளுடைய ஃபியூச்சரில் வரக்கூடிய காலங்களில் கிரவுண்ட் சிட்டி கட்டுப்பாட்டில் இயங்குறதுக்கு எல்லோரும் நிறைய இளைஞர்களை ஊக்கப்படுத்தி, வயசு கிடையாது. ஏற்கனவே ரோட்ராக்டர்ஸுக்கெல்லாம் முப்பது வயசுன்னு இருந்தது, இப்போ வந்து ஓப்பனாக விட்டாங்க. அதனால் வந்து நிறையா பேரை வந்து நம்ம உள்ளே கொண்டுட்டு வரணும். நிறையா இருக்காங்க, முழுசாக பண்ணுறாங்கன்னு சொல்லியாச்சு. அவங்க நாங்களும் நிறையா மெம்பர்ஸை தர்றோம் அப்படின்னு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு டியூஸை வந்து நம்மளா கட்ட சொல்கிறாங்க. அது மாதிரி இருந்து பாசிபிள் இருக்கான்றதை நம்ம தான் சங்கம் தான் முடிவு பண்ணணும். அதை வந்து பார்த்துக்கங்க. இன்னைக்கு வந்த பசங்கள்டையும் சொல்லியிருக்கேன் அதை. இதில் எல்லாரும் கலந்துக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. நம்ம இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலைன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியல, பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் தகவல் சொல்லுங்கள், நானும் கொஞ்சம் அப்டேட் ஆகிக்கிறேன். இதில் வந்து நிறையா பேர் கலந்துக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தோம்னாக்க ஒரு கார் எடுத்துகிட்டு கூட நம்மளாம் போயிட்டு வந்துடலாம். அந்த பொறுப்பை நான் பார்த்துக்கிறேன். ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் யார் யார் கலந்துக்கிறாங்கன்னு கொஞ்சம் ஒரு இது பண்ணுங்கள். அடுத்து ஏதாவது பேசிட்டோம். நியூ ப்ராஜெக்ட்டு கொஞ்சம் ஐடியாஸ் கொடுங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ண சொல்கிறீங்களோ அத்தனைக்கும் நான் தயாராக இருக்கிறேன்.
அப்படி இப்படி தெரிவித்து அவர் சிறப்பாக பண்ணணும்னு சொல்லி சொல்லி வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.
அடுத்த ஆண்டு கவர்னர் பதவிக்கு தம்பி லியோ வந்து போட்டியிடுறதுக்கு நம்ம சங்கத்தில் எல்லாரும் ஏகமனதாக முடிவெடுத்திருக்கோம். அவர் வந்து வெற்றி பெறுறதுக்கு நான் ரொம்ப இறைவனை வாழ்த்துறேன். வெற்றி சிறப்பாக இருக்க. திரும்ப அவர் நல்லாசிரியர் விருது பெற்றிருக்காங்க. தேசிய நல்லாசிரியர், தமிழ்நாடு நல்லாசிரியர் பெற்றிருக்காரு.
தமிழ்நாடு
அவரையும் நம்ம சங்கத்தின் சார்பாக மனதார வாழ்த்துகிறேன்.
கவுன்சிலின் முன்னாள் சங்க தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் நமது கிரவுண்ட் சிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புதுக்கோட்டை கிரவுண்ட் சிட்டி ரோட்டரி சங்கத்தினுடைய இருபத்தி ஆறாவது வெள்ளி விழா ஆண்டினுடைய கூட்டம் பழனியப்பா மெஸ்ஸில் எங்கள் சங்கத்தின் தலைவர் சிவசக்திவேல் அவருடைய தலைமையில் நடைபெற்றது. ஏராளமான சங்க உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். கூட்டத்தில் எதிர்கால திட்டங்கள் பற்றியும், அடுத்த ஆண்டு வரக்கூடிய பிரசிடென்ட் தேர்வு, அடுத்து வரக்கூடிய கவர்னர் தேர்வு, இது விஷயமாகெல்லாம் பேசப்பட்டது. அனைவரும் நாங்கள் சந்தோஷமாக கலந்து கொண்டு பல நல்ல முடிவுகளை எடுத்தோம். எதிர்காலத்தில் ரோட்டரி சேவை சிறப்பாக செயல்பட நாங்கள் அனைவரும் பாடுபடுவதாக உறுதி கூறுகிறோம்.